ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. நம்ம இன்றைக்கி சேனலில் வந்து நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு கிஃப்ட் அனுப்புகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு வந்து இல்லாத பிளான்ட்டெல்லாம் சொல்லுங்கள் சிஸ்டர், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு. போன வீடியோவுக்கு அதுக்கு முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஜெயா சிஸ்டர் எனக்கு அனுப்பின சீடு மொத்தமும் போயிடுச்சு. திரும்ப அவங்கக்கிட்ட கேட்டேன், அவங்க வந்து அந்த சீடெல்லாம் முடிஞ்சு போச்சு, என்கிட்ட சீடே இல்லை சிஸ்டர் அந்த இதெல்லாம் அப்படின்ட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. திரும்ப வந்து எங்கேருந்து அந்த பிளான்ட்டெல்லாம் திரும்ப நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து கலெக்ட் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, என்னென்ன விதை வேணும் சொல்லுங்கள், எல்லாமே என்கிட்ட இருக்குது. தம்பட்டை அவரை, கோ சிறகு அவரை, அப்புறம் வந்து ஏர் பொட்டேட்டோ எல்லாமே வந்து இருக்குது, நீங்கள் எது வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க கொடுத்த பிளான்ட் வந்து எனக்கு அப்படியே பொக்கிஷம் மாதிரி இருந்தது, பத்திரமா எடுத்து வச்சுருந்தேன். அதான் சொல்லுவாங்க இல்லையா, அது எப்படி அது நமக்கு கிடைக்கக்கூடாதுன்னா அது எப்படினாலும் போயிருங்கிற மாதிரி போயிடுச்சு. அப்புறம் அந்த கவலையில் இருந்தேன். அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு சிஸ்டர் எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான வந்து ஒரு பிளான்ட்டெல்லாம் வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அது போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நிறையா கட்டிங்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க, எல்லாமே பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் இல்லையா, நமக்கு பிடிச்ச ஒரு பிளான்ட்டெல்லாம் அவங்க கொடுக்கும்போது நம்மக்கிட்ட இருக்கிற பிளான்ட்டையும் அவங்களுக்கு ஷேர் பண்ணணும், அவங்களுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கணும். இப்போ வந்து எனக்கு இல்லாத செடியெல்லாம் அனுப்பும்போது எனக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்ததோ, அதே மாதிரி நம்ம அவங்களுக்குமே இல்லாத செடியாக நம்ம வந்து கேட்டு அனுப்பணும். எப்பயுமே பேக் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறைய விதையும் சரி, அதே மாதிரி நிறைய கட்டிங்ஸும் சரி நிறையாவே கொடுத்துருக்குறேன். ஏன்னா நான் நிறைய பிளான்ட்டு நிறைய விதையுமே நமக்கு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால் அவங்க கொடுத்ததுக்கும் ரெண்டு மடங்காக கொடுக்கணுமே அப்படிங்கிறதுனால எல்லாத்துலேயுமே நிறையா வச்சுட்டேன். ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்டு ஒரு ரெண்டு பிளான்ட்டு, அதுக்கப்புறம் ஹேங்கிங் பிளான்ட்டு, பூரி சீடு, முடக்கத்தான், அப்புறம் வந்து சங்குப்பூ, சிங்கிள் பெட்டல் சங்குப்பூ, கிளைம்பிங் ஃப்ளவர் வந்து சூப்பராக வந்து இருக்கும், அதுவுமே அனுப்பிச்சிருக்கேன். அப்புறம் வந்து அடினியம் சீடு, அடினியம் கட்டிங்ஸு, அப்புறம் டேபிள் ரோஸ் ஃபைவ் கலர்ஸு, அப்புறம் சீன கத்திரி ஒன் ஃபீட்டுக்கு வரும், அதுவுமே நான் அனுப்பியிருக்கேன். இது மாதிரி நிறையா வந்து கொஞ்சம் அனுப்பி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு
அவ்வளோதாம்மா, பிச்சை எடுத்துடாத, அவ்வளோதான்.
எப்படி ஓப்பன் பண்றது?
இது வந்து இது ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு கிஃப்ட்
அது வச்சுக்கோ, அது வச்சுக்கோ. அது
சரி.
பண்ணியிருக்காங்க.
அதில் எழுதியிருக்கு, பேர் எழுதியிருக்கு.
அந்த ஃப்ரெண்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
சரி.
என்ன நம்மளுக்கு தெரியணும்.
இது வந்து ரொம்பவே அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
இது வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன் ஐ ஷேடோ பேலட்டு.
ஓகே. தெரியாது.
எனக்கு வந்து நான் அமேசானில் ஒரு குட்டி ஐ ஷேடோ ப பேலட் வாங்கியிருந்தேன். அதுவே பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி ஆச்சு.
ம் ஓகேவா? போதும் போதும், ஒன்று போதும். அது எடுக்க, அது இப்போ யூஸ் பண்ணும்போது போட்டுக்கோ.
ஆனால் இவங்க அனுப்புனது ரொம்பவே பெருசாக இருந்தது.
ஏன்
கண்டிப்பாக இது எப்படியும் டூ தௌசண்டாவது இருக்கும்னு என்னோட கெஸ்ஸு.
அழகா இருக்கிற அப்படியே எடுத்துடா.
ஏன்னா அதுலேயே வந்து லிப்ஸ்டிக்கு அது
கஷ்டமா இருக்கு.
ம்.
இதுன்னு அனுப்பியிருந்தாங்க.
ம். காமி.
எனக்கு வந்து கொஞ்ச நாள் தான் பழக்கம் அந்த சிஸ்டர்.
காமிச்சு தானே இருக்கேன்.
ஆனால் வந்து இவ்வளோ பெரிய கிஃப்ட்டு அனுப்புவாங்கன்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது.
ஆட்டினே இருக்கக்கூடாதும்மா இப்படி.
அதே மாதிரி நானுமே அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு அனுப்பலாம், என்ன அனுப்பலான்னு
நீ ஆட்டிட்டு இருக்க.
நீ உன்
ம்.
யோசிச்சுட்ருக்கேன்.
பக்கத்துல எடுத்துட்டு போய் வச்சுக்கிற.
நீங்களே சொல்லுங்கள், இது எந்த அளவு வந்து ஒர்த்து, அவங்களுக்கு என்ன கிஃப்ட்டு அனுப்பலான்னு சொல்லுங்கள். அந்த கிஃப்ட்டையே நான் அவங்களுக்கு அனுப்பலான்ட்டு இருக்கிறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு இவ்வளோ ஒரு காஸ்ட்லியான கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன அனுப்புறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, யோசிச்சுட்டே இருக்கிறேன்.
ம்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா ஐ ஷேடோ, அப்புறம் வந்து eyebrow pencil, lipstick, lip balm எல்லாமே இருக்குது ஒன்று ஒரே இதில். இது நம்ம ஏஜுக்கு போட முடியுமானா கண்டிப்பாக என்னோடய ஏஜுக்கு
அழகா இருக்கு பார்க்க.
ம். ஃபோட்டோ எடுத்து
போட முடியாது. இது என் பொண்ணுக்கு தான் கொடுக்க போகிறேன். எங்கேயாவது நானும் வந்து ஒரு மேக்கப் பைத்தியம் தான். முன்னாடியெல்லாம் மேக்கப் இல்லாமல் வெளியிலேயே போகிறதே இல்லை. இப்போ வந்து மேக்கப் போடணுன்னா யோசிக்கும் போது கண்ணாடி முன்னாடி ஐம்பது வயசு ஆகி போச்சு, இதுக்கு மேலே வந்து மேக்கப் போட்டு வெளில போனால் யாராவது பார்த்து நம்ம நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்களோன்னு ஒரு ஃபீலிங்லேயே அந்த மேக்கப்பையே நான் நிப்பாட்டிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக.
அது எடு, எடுத்து தான் காட்டுறேன். எடுமா அதை அசிங்கமா. ம்.
இப்போ சுத்தமாகவே மேக்கப்பே போடுறதே கிடையாது. அப்படியே முகத்தை மட்டும் கழுவிட்டு அப்படியே ஒரு கொண்டையை போட்டு போயிடுறது, அவ்வளோதான். நமக்கு முடியும் இல்லையா, ஹேர் கம்மியாக இருக்கிறதுனால கிளிப்பு ஒன்று போட்டுட்டு முகம் கழுவி பொட்டு வச்சுருவேன். மேக்கப்புங்கிறதே எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு மேக்கப்னால் ரொம்ப தான் பிடிக்கும். இதை வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்தாங்க,
மூஞ்சி தெரிஞ்சு கண்ணாடியில்
ம்.
அவங்களுக்கு திரும்பவுமே ஒரு thanks சொல்கிறேன்.
மூஞ்சி தெரிஞ்சிருச்சு ஆல்ரெடி ஒரு தடவை.
கட் பண்ணிட்டேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
எடு தனித்தனியா.
இதுலேயே பார்த்துருப்பீங்க, கமெண்ட்லேயே பார்த்துருப்பீங்க, நிறையா கட்டிங்ஸ்
ஆ, அது போமா போதுமா.
காட்டு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
தரேன், நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நான்
அம்மா அப்படியே பாருமா, வெளியிலே பாருமா.
சரி.
உங்களுக்கு என்ன கட்டிங்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், அனுப்புகிறேன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ இன்னும் எதுவுமே நான் ப்ராப்பராக ரெடி பண்ணவே இல்லை நண்பர்களே. எனக்கு வாட்ஸ்அப்லேயும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கட்டிங்ஸ் கேட்குறீங்க, விதை கேட்குறீங்க, அதே மாதிரி எனக்கும் அனுப்புகிறேங்கிறீங்க.
ம் போதும் போ. பாரு, பார்த்தது போதும்.
ம்.
ஒரு ஒன் வீக்கு டைம் டைம் ஆகணும். ஏன்னா வந்து எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக வந்து
இந்த ஓப்பன் பண்ணிடு.
இது வேணா ஓப்பன் பண்ணிக்கோ.
ஃபஸ்ட்லேருந்தே நான் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணணும்.
பண்ணு, இதை பண்ணு.
மண் வந்து க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் செடி வாங்கணும், அதுக்கப்புறம் என்னென்ன செடி இல்லை நமக்கு கிடைக்கல, என்கிட்ட என்னென்ன இருக்குது எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் இல்லாததை மக்கள்கிட்ட வாங்கிட்டு மக்களுக்கும் நம்ம ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
ம் தெரியலையே, என்ன பண்ண தெரியல,
எல்லாருக்கும் கட்டிங்கு விதை ஷேர் பண்ணுறேன். ஒரு one week ten days time கொடுங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன்.
தெரில எனக்கு என்ன பண்ண. நான் வீடியோ எடுக்கிறேன்.
நான் இப்போ சென்னையில் ரெண்டு நாள் தான் இருந்தேன். அந்த ரெண்டு நாள்லேயும் எனக்கு எவ்வளோ வேலை இருக்குதுன்னு பாருங்கள். நிறையா நண்பர்கள் கோவப்படுறீங்க, என்ன சிஸ்டர் நாங்கள் மெசேஜ் பண்ணுறோம் அதுக்கு ரிப்ளை பண்ணவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு. இங்கே பாருங்கள், எங்கள் வீடு வந்து நான் வீட்டில் ரெண்டு மாதமாக இல்லைங்கிறனால எவ்வளோ ஒரு நாஸ்தியாக இருக்குதுன்னு. இந்த வர்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். இப்போ வாஷ் பண்ணிட்டு போனேன்னா ஒரு த்ரீ மந்த்து கழித்து, ஒரு டூ மந்த்து கழித்து வந்தால் ரொம்பவே திரும்பவும் வந்து பழைய மாதிரி நாசமாக போயிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் நான் க்ளீன் பண்ணிட்டு போகிறேன். இந்த பாருங்கள், இருக்கிற அந்த டூ டேஸில் பாருங்கள் ஃபுல்லுமே அலசி விட்டுட்டேன். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக குப்பை மாதிரி இருந்தது. எல்லா கூட்டி அந்த சருகெல்லாம் எடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் கொண்டு போய் போட்டு இந்த இடத்தையும் அலசி விட்டுட்டு, வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஒட்டடை அடிக்கிறது, ஃப்ரண்ட்டில் வந்து வாசல் இருக்குது, வாசல்லையுமே வாசலெல்லாம் அலசி விட்டு, கோயிலுமே வாசலில் இருக்குது. கோயிலுக்கும் நான் வந்து ஏதாவது படையல் பண்ணணும், ஒரு அபிஷேகம் பண்ணணும். அந்த இருக்கிற ரெண்டு நாள் எனக்கே போதலை. பாருங்க, ஃபுல்லுமே வாஷ் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு நாள் ஆகிப்போச்சு. இப்படி இருந்த ஒரு கார்டனு பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குதுன்னு. இந்த பாருங்கள், இவ்வளோ குப்பையுமே நான் மாதம் மாதமுமே நான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் ஒரே ஆள் தான் ஃபுல்லாக கூட்டுறது, கழுவுறது, துடைக்கிறதுன்ட்டு ஃபுல்லுமே க்ளீன் பண்ணுறக்குள்ளே அப்பாடான்ற மாதிரி ஆகி போகும். அவ்வளோ ஒரு நாசம் ஆகி போகும் குப்பை விழுந்து விழுந்து. பாருங்க, அப்படி இருந்த கார்டனை வந்து இங்கே பாருங்க கூட்டி அதை வாஷ் பண்ணி எவ்வளோ க்ளீ க்ளீனாக ஆக்கிட்டேன். எனக்கு இதுவே பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டே ஆகிப்போச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் அதே மாதிரி தான் குப்பை சருகு அது இது ஒட்டடை கிட்டடன்னு இருக்கும். எனக்கு வர்றது இதை வாஷ் பண்ணுறது, திரும்ப போகிறது, திரும்ப வர்றது, இதை வாஷ் பண்ணுறது, திரும்ப போகிறதுன்னு ரிப்பீட்டு ரிப்பீட்டுங்கிற மாதிரி தான் இருக்கும். சரி ஓகே, இது ஒரு வழியாக க்ளீன் பண்ணியாச்சு. இதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு உள்ளே போயிட்டு வேலை இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா நான் வந்த நேரத்துக்கு சிலிண்டரும் வந்து காலியாகி போச்சு. நான் எப்படி சமைக்கிறது என்ன பண்ணுறதுனே ஒரே குழப்பமாக இருந்தது. ரொம்பவே கஷ்டமாகவும் இந்த வாட்டி வந்து எனக்கு வீட்டு வேலையும் இருந்தது. சமையல் பண்ணலான்னா கேஸும் இல்லை. என்னன்னே ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு வேலை பார்க்கலான்னா ஒரு காஃபி கூட வழி இல்லை. எங்கள் வீட்டுக்காரோட அக்கா வீட்டுக்காரு வரும்போது தான் ஒரு ஒரு வாட்டி இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஒரு நேரம் வந்து நான் வீட்டில் தோசை விறகடுப்புலேயே வச்சுட்டு இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுட்டு வரக்காப்பி போட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்படியே ஏதோ அந்த ஒரு ரெண்டு நாள் கிடக்கறக்குள்ளேயுமே அப்பாடா அப்படி போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ பொம்மைலாம் அந்த கார்டனுக்காக முன்னாடி நானாக ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு செய்ய சொல்லி அந்த க இது ஷாப்பில் செய்ய சொல்லி வாங்கிட்டு வந்தேன். ரொம்பவே அழகாக இருந்தது முன்னாடியே என் கார்டன் பார்க்கும்போது. இங்கே பாருங்கள், எல்லாம் வாத்தெல்லாம் தூக்கு போட்டு தொங்குது. எல்லாம் அப்படியே ஒன்று ச ஒன்று வந்து அந்தரத்தில் இருக்குது, ஒன்று வந்து தூக்கு போட்டு தொங்குது, ஒன்று சாஞ்சி உடஞ்சி போய் இருக்குது. அப்புறம் நிறைய வாங்கி வச்சுருப்பேன். சிங்கம், அப்புறம் வந்து வாத்து, முயல், இந்த மாதிரிலாம் நிறையா வாங்கி வச்சுருப்பேன். ரொம்ப கொக்கு வா இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எங்கேயாவது போனேனாக்கா உடனே அதை வாங்கிட்டு வந்துடுவேன். அதை மெயின்டைன் பண்ணவே முடியல என்னால். ஏன்னா ஆசைப்பட்டு வாங்கிட்டு வர்றோம், நம்மளே எல்லா வேலையும் செய்யணுன்னா எப்படி தாங்க செய்கிறது சொல்லுங்கள்.
அதனால் சர்வெண்ட்டு இருந்தாங்கன்னா ஏதோ சரி நம்ம ஒரு வீடையாவது அழகுபடுத்திக்கலாம், அவங்க ஏதோ ஒரு வேலை செஞ்சால் நம்ம ஒரு வேலை செஞ்சானா கண்டிப்பாக நீட்டாக பார்த்துட்டு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணலாம். இது நானே எல்லாமே பார்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்குள்ளேயுமே க்ளீன் பண்ணணும். ஏன்னா வீடை காலி பண்ணுறோம் இல்லையா, காலி பண்ணுறதுனால வீட்டுக்குள்ளேயுமே அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டு எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டு போகணும். அப்படிங்கிறனால ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு செய்கிறதுக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு சிங்க்கு நிறையா இருக்குது பாத்திரம். எப்படி விளக்கி என்னத்தை பண்ண போகிறேனே எனக்கே ஒன்றும் புரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தேன். பத்தாவது பாப்பா வேறு ஸ்கூலுக்கு கிளம்புறான்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து டிஃபன் பண்ணணுமேனு விறகடுப்பு வச்சு ஒரு மினி இட்லி மாதிரி வச்சு இட்லி பொடியை வச்சு கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கும் கட்டிட்டு போயிட்டு வீட்டை விட்டு கிளம்புனா தான் நான் அடுத்த வேலை கொஞ்சம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவளுக்குமே க ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் என்னன்னு கேட்டாக்க அவளுக்கு வந்து நல்லா கறி குழம்பு மீன் குழம்புன்னா சாப்பிடுவா. அந்த மாதிரி இட்லி பொடி சர்க்கரைலாம் வச்சு தொட்டுலாம் சாப்பிட்ணுன்னா முடியாது. ஆனால் சரிம்மா பரவாயில்ல, அடுப்பில் செய்யும்போது ஏன் கஷ்டப்பட்டு செய்கிறீங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்ட்டா. அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு இந்த அப்படி தோசை குட்டி குட்டியாக ஊற்றி கொடுத்தா சாப்பிட்ருவா. ஒரே தோசையாக ஊற்றி கொடுத்தா சாப்பிட மாட்டா. எல்லாம் ஊற்றி கொடுத்து சாப்பாடும் ஊட்டி விட்டு அவளுக்கு பேக் பண்ணி அனுப்பிட்டு இங்கே பாருங்க பாத்திரம் ஒரு ரெண்டு சிங்கில் இருந்தது. ஃப்ரிட்ஜ் பாத்திரமும் ஃப்ரி மொத்த பாத்திரமும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு பொருள் எல்லாம் எதை இன்றைக்கி சாம்பார் வைக்கிறேன்னா அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடுறது, சட்னி வச்சாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடுறது. வச்சதை அப்படியே மறந்துடுவேன். மறந்துட்டு மறுநாள் என்ன டிஃபன் பண்ணணுமோ அதை செய்வேன். அப்புறம் ரெண்டு நாள் கழித்து அதை தூக்கி குப்பையில் போடுறது. எனக்கு இந்த ஃப்ரிட்ஜை திறக்கும்போது எனக்கு ஒரு அண்ணா ஞாபகம் வரும். என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டுக்காரு செங்கல்பட்டில் இருக்காங்க. அவங்க ஞாபகம் தான் எனக்கு வரும். எனக்கு எப்போமாவது வந்து நிறைய பொருள் யாராவது வீட்டுக்கு வந்துட்டு சொல்லுவாங்கள்ல, இவ்வளோ பொருள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்களான்னா எனக்கு டக்குன்னு அந்த அண்ணா ஞாபகம் வரும். அந்த அண்ணா என்ன சொல்லுவாங்கன்னா, ஏம்மா இது எந்த வருஷத்துக்கு உள்ளதுமா இந்த பொருளை வச்சுருக்கீங்க, இது எப்போம்மா எந்த வருஷமா நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்தாக்கா ஆதி காலத்து பொருள்லாம் உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. எனக்கு அந்த ஞாபகம் வரும். ஏன்னா அப்போ அவ்வளோ ம மறதி எனக்கு, எது வச்சாலும் மறந்துடுவேன். அதனால் சரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு கொட்டி செடிக்கு நல்லா உரமாச்சின்னு சொல்லிட்டு எல்லாம் கழுவி போட்டு விளக்குறக்குள்ளையும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த ஒன்றரை மணி நேரமும் இந்த கிச்சன்லேயே நின்னது எனக்கு பயங்கர கால் வலி வேறு. சரி எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணிட்டேன். விளக்க விளக்க பார்த்தீங்கன்னா இந்த அட்சய பாத்திரம் வரும் பார்த்தீங்களா, திரும்ப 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 அது மாதிரி தான் எங்கேயாவது இருந்து அங்கே இங்கேன்னு எடுத்துகிட்டு வந்து திரும்ப விளக்கி ஒரு வழியாக சிங்கையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்து வச்ச வேஸ்ட்டெல்லாம் வந்து செடியில் கொண்டு போய் போடணும். போட்டுட்டு திரும்ப இப்போ செ கார்டனுக்கு போகணும்.
கார்டனில் போய் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நாத்தனார் வீட்டுக்கு போகலான்னு ஐடியா பண்ணேன். அப்புறம் அங்கேருந்து அவங்க பிரியாணி பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து பஸ் ஏறிக்கலான்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவும் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து கூட மாட வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சேன்னு பார்த்தா அங்கே பாருங்கள், ஃபுல்லாக மோட்ரை போட்டு தண்ணி ஒரு பாதை வரைக்கும் நிற்கிது. அவ்வளோ தண்ணி மாடியில் நிற்கிது. ஐயோ இது என்னடா திரும்ப ஃபஸ்ட்டில் இருந்தா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் தண்ணியை ஃபுல்லாக எல்லாம் தட்டி விடணும். வைப்பர் போட்டு எல்லாத்தையும் வந்து தட்டி விட்டுட்டேன். தட்டி விட்டுட்டு கிளம்புறக்குள்ளேயும் எனக்கு ஐயோ ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால தான் யாருக்கும் ஃபோனே ரிப்ளை பண்ணவே முடியல. ஏன் அதாவது மற்ற இப்போ சொன்னால் புரியாது உங்களுக்கு. அதனால தான் சரி இது ஒரு வீடியோவாகவே நம்ம போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவாகவே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஓரளவு கொஞ்சம் விதை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஏன்னா அது மட்டும் நம்ம கொடுத்தா பத்தாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விதை வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் ஒரு நூறு பேருக்கு கொடுக்குற அளவுக்காவது நமக்கு இருக்கணும் இல்லையா? அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக ஒரு வர வாரத்துலலாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கட்டிங்காக இருக்கட்டும், விதையாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுறேன். அப்புறம் நிறைய நண்பர்கள் வந்து விதை கேட்டுகிட்டே இருக்கிறீங்க கமெண்ட்டில். நீங்கள் கேட்கவே வேண்டாம், கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். இருந்ததுனாக்கா நீங்கள் கேட்கணுன்னு அவசியமே இல்லை, கொடுத்துருவேன். எனக்கு வ மெசேஜ் பண்ணுங்கள் தாரேன் அப்படின்னு. எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நான் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பிளான்ட்டெல்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு போய் நான் பஸ் ஏறணும். இனிமே வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப ரொட்டீன் கார்டன் ஒர்க் பண்ணணும். ஓகே, பாய் நண்பர்களே.